Hi friends, welcome to Ruthu YouTube channel. இன்னைக்கு ஒன்று கேடுறோம் பாதாள செம்பு முருகன் கோவில். எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Hi friends, கருணை கடலே கந்தா போற்றி. பாதாள செம்பு முருகன் சிலை 650 வருடங்களுக்கு முன்பு செய்யப்பட்டது. பக்தர்கள் இதை இரண்டாவது திருச்செந்தூர் என்று அழைக்கிறார்கள். உலகிலேயே முதன் முதலில் karungali மாலையை அறிமுகம் செய்தது இங்குதான். 18 வகையான மூலிகைகளை கொண்டு திருநீறு தயாரிக்கப்படுகிறது. உலகத்திலேயே முருகன் கோவிலில் சங்கிலி கருப்பன் சிலை இருப்பது இங்கு மட்டும்தான். இங்கு வரும் பக்த கோடிகளுக்கு அனைத்து நாட்களிலும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. பல முன்னணி நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் முக்கிய அதிகாரிகள் என பலர் ரகசியமாக தேடி வரும் ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோவில். இது போன்ற பாதாள செம்பு முருகன் கோவிலின் சிறப்புகளை விரிவாக இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம் வாங்க. முருகனை மலை மேல் இருக்கும் குமரன், குன்றத்தில் மேல் இருக்கும் குமரன் என்று கூறுவார்கள். ஆனால் இங்கு பாதாளத்தில், அதாவது பூமிக்கு அடியில் முருகன் இருக்கிறார். திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக பாதாளத்தில் இருப்பது இந்த பாதாள செம்பு முருகன் கோவில்தான். முருகன் குடிகொண்டிருக்கும் மலைக்கோவில்களுக்கு செல்லும்போது ஏற்றமாகவும் திரும்பி வரும்போது இரக்கமான பாதையாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் நாம் முருகனை இறங்கி சென்று தரிசித்து விட்டு ஒரு ஏற்றமான பாதையில் வருவது சிறப்பானது. அது நம் வாழ்க்கைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் என அனைவராலும் நம்பப்படுகிறது. வாழ்க்கையில் கீழே இருப்பவர்களை முருகன் தூக்கி உயரத்தில் விடுவதாக அர்த்தம். அதனால்தான் பக்தர்கள் இதை இரண்டாவது திருச்செந்தூர் என்று அழைக்கிறார்கள். பாதாளத்தில் செம்பு உலோகத்திலான முருகன் வீற்றிருப்பதால் பாதாள செம்பு முருகன் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த கோவிலின் கருவறை பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் உள்ளது. அதற்குள் 8க்கு 8 அடி என்ற அளவிலான கருவறையில் முருகன் வீற்றிருக்கிறார். தரைதளத்தில் ஒன்றும் பாதாளத்துக்குள் ஒன்றும் என இரண்டு கருவறைகளை கொண்டதாக இக்கோயில் உள்ளது. பாதாளத்தில் உள்ள கருவறைக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பக்தர்கள் 18 படிகளை இறங்கி செல்கின்றனர். பாதாள கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். வலது கையில் அபய முத்திரையும் இடது கையில் வேல் ஏந்தியும் காட்சி தருகிறார். இந்த சிலைக்கு முன்பு திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட சிறிய முருகன் சிலையும் உள்ளது. பாதாள செம்பு முருகனை நீங்கள் தரிசிக்க உள்ளே போகும்போது உங்கள் உடம்பில் ஒரு விதமான நேர்மறை ஆற்றல் வருவதை உங்களால் உணர முடியும்.
பழனி முருகன் கோவிலில் நவபாஷாண சிலையை உருவாக்கியவர் போகர் சித்தர். அவரின் மறு அவதாரமாக திருக்கோவிலூர் சித்தர் கருதப்படுகிறார். போகர் சித்தரையும் அவருடைய சீடர் புலிப்பாணியையும் குருவாக போற்றி பூஜித்து வந்தவர்தான் திருக்கோவிலூர் சித்தர். இவர் தங்கம், வெள்ளி, செப்பு, இரும்பு, ஈயம் போன்ற பஞ்ச உலோகங்களை வைத்து 1.5 அடி உயரத்தில் முருகன் சிலையை செய்து பாதாளத்தில் வைத்து வழிபட்டு வந்தார். இவர் சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு பழனியில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமலிங்கப்பட்டியில் வசித்து வந்திருக்கிறார். இப்படி இந்த திருக்கடையூர் சித்தரின் வம்சா வழியாக வந்த சித்தர்களின் வாரிசுகள்தான் இந்த கோவிலை மேம்படுத்தி இன்று இந்த பாதாள செம்பு முருகன் கோவில் இந்த அளவு வளர்ந்து இருக்கிறது. அன்று திருக்கடையூர் சித்தர் செய்த பஞ்சலோக 650 வருட பழைய சிறிய முருகன் சிலையை இந்த கோவிலில் பார்க்க முடியும். திண்டுக்கல்லில் இருந்து பழனி செல்லும் வழியில் ரெட்டியார்சத்திரம் என்ற ஊர் உள்ளது. அங்கிருந்து ஸ்ரீராமபுரம் செல்லும் சாலையில் 3 கிலோமீட்டர் பயணித்தால் ராமலிங்கப்பட்டி போகர் நகரில் பாதாள செம்பு முருகன் கோயில் அமைந்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் கோவில் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருநீறு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. 18 வகையான மூலிகைகளை கொண்டு இந்த திருநீறு தயாரிக்கப்படுகிறது. இந்த திருநீறு தயாரிப்பதற்கு கருந்துளசி, சோற்றுக்கற்றாழை வேர், கருஞ்சித்த கத்தி, பேய்மிரட்டி பூக்கள், மருதாணி, வில்வ ஓடு, karungali மரத்தூள், வாழை மரத்தின் அடிப்பகுதி, சித்திரை மாதத்தில் பூக்கும் சரக்கொன்றை பூக்கள், தொட்டாஞ்சினுங்கி, மஞ்சள், குங்குளியம், அடுக்குமல்லி, மனோரஞ்சிதம் பூ, மகிழம் பூ, நாகலிங்க பூ உள்பட்ட 18 வகையான மருத்துவ குணம் மற்றும் நறுமணம் மிகுந்த பொருட்கள் சேகரிக்கப்படுகிறது. இந்த மூலிகை தேடலுக்காக வனத்திற்குள் செல்லும் முன்பு சிவபெருமான் மற்றும் முருகனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடக்கிறது. பின்னர் சென்னாயுருவி வேர் கொண்டு காப்பு கட்டப்படுகிறது. திருநீருக்காக சேகரிக்கப்படும் ஒவ்வொரு மூலிகைகளும் ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் சேகரிக்கப்படுகிறது. உதாரணமாக பௌர்ணமி மற்றும் பிரதோஷ நாட்களில் அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் வில்வ ஓடு சேகரிக்கப்படுகிறது. இதேபோல் பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் குறிப்பிட்ட மூலிகைகளை சேகரிக்கின்றனர். இந்த திருநீறு அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி ஆகிய நாட்களில் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. திருநீறு தயாரிப்பதற்கு யானை சாணம், காரா பசுமாட்டு சாணம் முக்கிய பங்கு வகிக்கிறது. உலர்த்தி பொடியாக்கப்பட்ட சாணம், மூலிகைகள், பூக்கள் ஆகியவற்றை அளவீடு செய்ய வெண்கலத்தால் ஆன கிண்ணங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அதன் பிறகு அவை அனைத்தும் சாம்பல் ஆக்கப்பட்டு மருத்துவம் மற்றும் நறுமணம் மிகுந்த திருநீறாக தயாராகிறது. ஒரு முறை திருநீறு தயாரிக்க 7 மாதங்கள் வரை ஆகிறது.
திருநீரை 7 வாரங்கள் பூஜை செய்து அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் விசேஷ பூஜை செய்து மூலிகை பொருட்களை கலந்து செய்யப்படும் திருநீறு மூலிகை முருகனின் காலடியில் வைத்து அது அதனுடைய சக்திகளை இன்னும் கூட்டி நமக்கு தருவார்கள். நேரடியாக இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு மட்டுமே இது கிடைக்கும். ஏனெனில் இறைவனை வழிபடும் பக்தர் தன்னுடைய நெற்றியில் பூசிக்கொள்ளும் வகையில் ஒரு சிட்டிகை அளவுதான் விபூதி வழங்கப்படும். அதனால் வீட்டிற்கு எடுத்து செல்ல வாய்ப்பில்லை. நறுமணம் கமழும் இந்த விபூதி பல்வேறு நோய்களை குணமாக்கும் மகத்துவம் வாய்ந்ததாகும். திருநீரை நாம் பூசிக்கொள்ளும் போது நம் உடம்பில் பல மாற்றங்கள் நிகழ்வதை நம்மால் உணர முடியும் என்று இந்த கோயிலுக்கு வந்து திருநீர் வாங்கிய பயன் பெற்றவர்கள் பலர் கூறுகிறார்கள். பல்வேறு மூலிகைகளை கொண்டு தரமான முறையில் தயாரிக்கப்படும் இந்த திருநீரை உடலில் எங்கு பூசினாலும் நரம்புகள் பலப்படும் என்கிறார்கள். பாதாள செம்பு முருகன் கோவிலில் karungali, செங்கருங்காலி மாலைகள் உள்ளது. உலகிலேயே முதன் முதலில் கருங்காலியை அறிமுகம் செய்தது இங்குதான். பாதாள செம்பு முருகன் கோவிலில் தரப்படும் karungali மாலையை உங்கள் கழுத்தில் அல்லது உங்கள் கைகளில் எப்போதும் அணிந்தவாறு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே வந்து சேரும் என்கிறார்கள். karungali மரத்தால் செய்யப்பட்ட மாலையை நாம் அணிந்திருக்கும் போது எப்படிப்பட்ட கெட்ட சக்திகள் ஆக இருந்தாலும் நம்மை நெருங்க முடியாது. இந்த சக்திகள் அனைத்தையும் நல்ல சக்திகளாக மாற்றக்கூடிய சக்தி இந்த karungali மரத்திற்கும் உண்டு. karungali மாலையை அணிந்திருக்கும் பொழுது கெட்ட எண்ணங்களுடன் கூடிய மனிதர்கள் உங்களிடம் வந்தால் கூட அந்த கெட்ட எண்ணங்களை தவிர்த்துவிட்டு உங்களிடம் நல்லபடியாக பேசுவார்கள் என்று இந்த மாலையை அணிந்தவர்கள் பலரும் கூறுகின்றனர். karungali மாலைகளை முருகன் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதேபோல் karungali வேல், சந்தனவேல் ஆகியவற்றை முருகனுக்கு சாத்தி பக்தர்கள் வழிபடுகின்றனர். karungali மாலைகளை அணிவதன் மூலம் திருமண தடை நீங்கும், பஞ்சபூதங்களின் துணை கிடைக்கும், எதிர்மறை சக்திகள் விலகும், குழந்தை பேறு கிடைக்கும், செல்வம் பெருகும், ராகு கேது செவ்வாய் தோஷங்கள் நீங்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வீடு நிலம் சொத்துகள் சேரும், கல்வி ஞானம் அதிகரிக்கும், குல தெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இது மட்டுமின்றி உடலுக்கு குளிர்ச்சி ஏற்பட்டு மன இறுக்கம் விலகி உள்ளுணர்வு மேம்பாடு அடையும், இரத்த அழுத்தம் சீராகும் என்று நம்பப்படுகிறது. இதேபோல் பூஜை செய்யப்பட்ட நெல்லிக்காய் பக்தர்களுக்கு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
கோவிலின் முன்புறம் கிழக்கு நோக்கியபடி காவல் தெய்வமான சங்கிலி கருப்புசாமி கம்பீரமாக வீற்றிருக்கிறார். 15 அடி உயரம் கொண்ட இந்த சிலை ஒரே கல்லில் செய்யப்பட்டதாகும். உலகத்திலேயே முருகன் கோவிலில் சங்கிலி கருப்பன் சிலை இருப்பது இங்கு மட்டும்தான். கோவிலின் முன்பாக ஜலகண்டேஸ்வரர் நமக்கு காட்சி தருகிறார். ஜலகண்டேஸ்வரர் என்பவர் தண்ணீரிலேயே நமக்கு காட்சி தரக்கூடியவர். அதற்காகத்தான் இவரை ஜலகண்டேஸ்வரர் என்று நாம் அழைக்கின்றோம். இவரை தாண்டி நாம் கோவிலுக்குள் செல்லும்போது காலபைரவரையும் காணலாம். இதேபோல் முன் மண்டபத்தில் செல்வ விநாயகர், அர்த்த மண்டபத்தில் பரிவார தெய்வமாக காலபைரவர் வீற்றிருக்கின்றார். கோபுரத்துக்குள்ளேயே 36 அடி உயரத்தில் சிவன் சிலை அமைந்திருப்பது சிறப்பு. இந்த கோவிலுக்கு 9 வாரங்கள் தொடர்ந்து வந்தால் நீங்கள் நினைக்கும் காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் என இங்கு வந்து பயன் அடைந்த பலர் கூறுகிறார்கள். செவ்வாய்க்குரிய தெய்வமாக முருகன் திகழ்கிறார். இந்த கோவிலில் நவ கிரகங்களால் நமக்கு உண்டாகக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த பாதாள செம்பு முருகன் போக்கிவிடுவார். அரசு வேலைகளில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு வேண்டி இங்கு முருகனை தரிசித்து செல்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய பலனும் உடனே கிடைக்கிறது என்பதால் பல அதிகாரிகள் இந்த கோவிலுக்கு படையெடுத்து வருகின்றனர். திரைப்பிரபலங்கள் தனுஷ், யோகிபாபு, ராதாரவி, தேவா, மீனா, தேவயானி போன்ற தமிழ் திரையுலக முன்னணி நடிகர்கள் முதல் மூத்த அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளும் என அனைவரும் படையெடுத்து வரும் கோவில் என்றால் இந்த பாதாள செம்பு முருகன் கோவில்தான். முருகன் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்றிருப்பதால் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா என பல்வேறு மாநிலம் மற்றும் மாவட்டங்களில் இருந்து தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். இங்கு வரும் பக்த கோடிகளுக்கு 24 மணி நேரமும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.